கடக ராசி நேயர்களே, சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பேச்சில் வல்லவர். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதியான குரு பகவான் தற்போது ஏற்பட இருக்கக்கூடிய பெயர்ச்சியின் மூலமாக திருக்கணித சித்தாந்தபடி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியவும், வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியவும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறுக்கு அதிபதியான குரு பகவான் பனிரெண்டில் சஞ்சரிப்பதால் விபரீத ராஜயோகம் என்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். குரு பனிரெண்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் குருவின் வீட்டில் மீன ராசியில் சஞ்சாரம் செய்வதால் தொழில் வியாபார ரீதியாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு பணியையும் சிறப்பாக செய்து முடித்து வாடிக்கையாளர்களிடம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. தொழில் நிமித்தமாக அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. தனக்காரகன் குரு பகவானே விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் தொழில் வியாபாரத்தில் பராமரிப்பு செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். பொதுவாக ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் என்றாலும் அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் பொறுமையை கடைபிடிப்பது மிக மிக நல்லது. பொதுவாக ஒவ்வொரு முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுதும் சிந்தித்து செயல்பட்டால் வீண் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். பொதுவாக முதலீடுகள் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தால் அதனை உங்கள் பேரில் செய்யாமல் மனைவி பேரிலோ கூட்டாளிகள் பேரிலோ செய்வது மிக மிக நல்லது. ஏனென்றால் விரயத்தில் குரு சஞ்சரிப்பதால் வீண் விரயங்கள் ஏற்று ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த கருத்தை உங்களிடம் கூறுகிறேன். உத்தியோகத்திருப்பவர்களுக்கு நல்லதோர் சூழ்நிலை இருக்கும். பணி நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்பட்டு வெளி இடங்களுக்கு சென்று பணிபுரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். பயணங்கள் மேற்கொண்டாலும் அதன் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருந்தால் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைய முடியும். சக ஊழியர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது.
குரு பகவான் பனிரெண்டில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூட தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். உறவினர்கள் மூலமாக மன அமைதி குறைவு ஏற்படலாம். நீங்கள் நல்லதாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக இந்த தருணத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டில் கேது எட்டில் ராகு சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒருவருக்கொருவர் கௌரவம் பார்க்காமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து சென்றால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும் என்றாலும் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். குரு பகவான் விரயஸ்தானத்தில் அடுத்து ஒரு ஒரு வருடத்துக்கு சஞ்சரிக்கக்கூடிய ஒரு நிலையானது சற்று சுமாரான அமைப்பு என்றாலும் உங்கள் ராசிக்கு ஒன்பதில் சனி சஞ்சரிப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டாகும். பொதுவாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் வருகின்ற நாட்களில் சற்று பொறுமையை கடைபிடிப்பது மிக மிக நல்லது. வரும் நாட்களில் வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு மேற்கொள்வது, கொண்டக்கடலை மாலை, அடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் போன்றவற்றினை குரு பகவானுக்கு ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக வருகின்ற நாட்களில் வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நேயர்களே, இதுவரை கடகராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை உங்களிடம் கூறினேன். மற்ற ராசிகளுக்கான guru peyarchi palangal அறிந்து கொள்வதற்கு உங்களது ஸ்பார்க் மீடியா நெட்வொர்க்கை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.